ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் ஒன்பது கிறிஸ்துவை சார்ந்த நான் சொல்வது உண்மை அல்ல ஆவியால் தூண்டப்படும் என் மனச்சான்றே நான் சொல்வதற்கு சாட்சி உள்ளத்தில் எனக்கு பெருந்துயரமும் இடைவிடாத வேதனையும் உண்டு என் சொந்த இனத்தைச் சேர்ந்த என் சகோதரர் சகோதரிகளுக்கு மீட்பு கிடைப்பதற்காக நான் கிறிஸ்துவை பிரிந்து சாபத்துக்கு உள்ளாக கூட விரும்பியிருப்பேன் அவர்கள்தான் இஸ்ரேல் மக்கள் அவர்களையே கடவுள் தம் மக்களாக ஏற்றுக்கொண்டார் அவர்கள் நடுவில் கடவுள் தம் ஆட்சியை விளங்கச் செய்தார் உடன்படிக்கைகளும் திருச்சட்டமும் திருவழிபாடும் வாக்குறுதிகளும் அவர்களிடமே ஒப்படைக்கப்பட்டன குல முதல்வர்களின் வழி வந்தவர்கள் அவர்கள் மனிதர் என்னும் முறையில் கிறிஸ்துவம் அவர்களிடமிருந்தே தோன்றினார் இவரே எல்லாவற்றுக்கும் மேலான கடவுள் என்றென்றும் போற்றுதற்குரியவர் ஆமீன் கடவுளின் வார்த்தை நிறைவேறவில்லை என்பது என் கருத்து அல்ல ஏனெனில் இஸ்ரேல் இனத்தில் தோன்றியதனாலேயே அவ்வினத்தில் பிறந்த அனைவரும் இஸ்ரேலர் ஆகிவிடமாட்டார்கள் அவ்வாறே ஆபரகாமின் மரபில் தோன்றியவர்கள் அனைவருமே அவருடைய மாட்டார்கள் ஏனெனில் ஈசாக்கியன் மூலமே உன் வழிமரபு விளங்கும் என்று ஆபிரகாமுக்குச் சொல்லப்பட்டது அதாவது இயல்பான முறைப்படி பிறந்த பிள்ளைகள் அல்ல வாக்குறுதியின் மூலம் பிறந்த பிள்ளைகளே கடவுளின் பிள்ளைகளாகவும் ஆபிரகாமின் வழிமரபினர்களாகவும் கருதப்படுகின்றனர் குறிப்பிட்ட காலத்தில் மீண்டும் முன்னிடம் வருவேன் அப்போது சாராவுக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான் என்பதே அந்த வாக்குறுதி அது மட்டுமல்ல நம் மூதாதை ஆகிய ஈசாக்கு என்னும் ஒரே மனிதர் மூலமாக ரெபேகா குழந்தைகளை பெற்றார் குழந்தைகள் பிறக்கும் முன்பே அவர்கள் நன்மையோ தீமையோ செய்யும் முன்பே மூத்தவன் இளையவனுக்கு பணிந்திருப்பான் என்று அவருக்கு சொல்லப்பட்டது அவ்வாறே யாக்கோபுக்கு அன்றோ நான் அன்பு காட்டினேன் ஆனால் ஏசாவை வெறுத்தேன் என்றும் மறைநூலில் எழுதியுள்ளது இதிலிருந்து கடவுள் மனிதரை தேர்ந்தெடுத்து தம் திட்டத்தை நிறைவேற்றுகிறார் என்பது தெளிவாகிறது இத்திட்டம் மனிதர் செய்யும் செயல்களின்படி அன்றி அழைக்கும் கடவுளுடைய செயலின்படியே நிறைவேறுகிறது என்பதும் தெளிவாகின்றது அப்படியானால் என்ன சொல்வோம் கடவுள் நேர்மையற்றவரா ஒருபோதும் இல்லை ஏனெனில் அவரே மோசையிடம் யார் யாருக்கு இரக்கம் காட்ட விரும்புகிறேனோ அவர்களுக்கு இரக்கம் காட்டுவேன் யார் யாருக்கு பரிவு காட்ட விரும்புகிறேனோ அவர்களுக்கு பரிவு காட்டுவேன் என்றார் ஆகவே மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை கடவுள் இரக்கம் காட்டுவதாலேயே எல்லாம் ஆகிறது பார்வோனுக்கு மறைநூல் கூறுவதும் இதுவே உன் வழியாய் என் வல்லமையை காண்பிக்கவும் என் பெயரை நாடெங்கும் அறிக்கையிடவுமே நான் உன்னை நிலைக்கச் செய்தேன் ஆகவே கடவுள் தாம் விரும்புவது போல சிலருக்கு இரக்கம் காட்டுகிறார் வேறு சிலரை கடின உள்ளத்தினர் ஆக்குகிறார் அப்படியானால் கடவுள் மனிதர் மீது எப்படி குற்றம் சுமத்த முடியும் அவருடைய விருப்பத்தை யாரும் எதிர்க்க முடியாதல்லவா என்று நீங்கள் கேட்கலாம் மனிதர்களே கடவுளை எதிர்த்து பேச நீங்கள் யார் உருவாக்கப்பட்ட பொருள் தன்னை உருவாக்கியவரிடம் ஏன் என்னை இவ்வாறு செய்தாய் என கேட்குமோ ஒரே களிமண்ணை பிசைந்து மதிப்புள்ள கலனையோ மதிப்பற்ற கலனையோ வனைய குயவனுக்கு உரிமை இல்லையா தமது சினத்தை காட்டவும் தமது வல்லமையை விளங்கச் செய்யவும் கடவுள் விரும்பிய போதிலும் அழிவுக்கும் அவருடைய சினத்துக்கும் இலக்கான கலன்களை பொறுத்தவரையில் அவர் மிக்க பொறுமை காட்டினாராயின் யார் என்ன சொல்ல முடியும் அவரது இரக்கத்திற்கு உரித்தான கலன்கள் மாட்சி பெற வேண்டும் என்று முன்னேற்பாடு செய்திருந்தார் அக்கலன்களை பொறுத்தவரை அவர் தமது அளவற்ற மாட்சியை வெளிப்படுத்த விரும்பினார் யூதர்கள் நடுவிலிருந்து மட்டுமன்றி யூதர் அல்லாதார் நடுவிலிருந்தும் அவரால் அழைக்கப்பட்ட நாமே அந்த கலன்கள் அவ்வாறே என் மக்கள் அல்லாதோரை நோக்கி என் மக்கள் நீங்கள் என அழைப்பேன் கருணை பெறாதோருக்கு கருணை காட்டுவேன் என்று ஓசேயா நூலில் எழுதப்பட்டுள்ளது அன்றோ நீங்கள் என்னுடைய மக்கள் அல்ல என்று அவர்களுக்கு கூறப்பட்டதற்கு மாறாக வாழும் கடவுளின் மக்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும் என்றும் அதில் எழுதியுள்ளது இஸ்ரேலே உன் மக்கள் கடற்கரை மணலை போலிருப்பினும் அவர்களுள் எஞ்சியிருப்போரை திரும்பி வருவர் காலம் தாழ்த்தாமல் ஆண்டவர் தாம் தீர்மானித்தபடியே நாடு முழுவதிலும் அனைத்தையும் செய்வார் என்றும் எசாயா இஸ்ரேல் மக்களை குறித்து கூறியுள்ளார் படைகளின் ஆண்டவர் நம்மில் சிலரையேனும் எஞ்சியிருக்கச் செய்யாவிடில் சோதோமை போல் நாம் ஆகியிருப்போம் கொமோராவுக்கு ஒப்பாகியிருப்போம் என்றும் எசாயா முன்னுரைத்துள்ளார் அப்படியானால் என்ன சொல்வோம் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆவதற்காக முயற்சி செய்யாத போதிலும் அவருக்கு ஏற்புடையவர்கள் அப்படி ஆக்கப்பட்டது அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கையால் தான் ஆனால் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகுமாறு இஸ்ரேல் மக்கள் திருச்சட்டத்தை கடைபிடிக்க முயற்சி செய்த போதிலும் அவர்கள் வெற்றி பெறவில்லை இதன் காரணம் என்ன அவர்கள் நம்பிக்கையை அடிப்படையாக கொள்ளாமல் செயல்களின் அடிப்படையில் முயற்சி செய்தார்கள் எனவே தடைக்கல்லின் மேல் தடுக்கி விழுந்தனர் இதை இதோ தடுக்கி விழச் செய்யும் கற்பாறையையும் இடறச்செய்யும் கல்லையும் சியோனில் வைக்கிறேன் அதன் மேல் நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்திற்குள்ளாக மாட்டார் என்று மறைநூலில் எழுதியுள்ளது